திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1171 முதல் 1180 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1171. இதுவ பெருந்தகை எம்பெருமானும் பொதுவ கலவியும் போகமுமாகி மதுவ குழலி மனோன்மணி மங்கை அதுவ கலவியுள் ஆயுளி யோகமே. சக்தியாகிய இதுவும் பெருந்தகையான எம்பெருமானும் ஒன்றாகி பொதுவாக நிற்கும் மெய்ப்பொருளில் இரண்டர கலந்து போகமும் செய்தவாறு பொருந்தி இருப்பதே தவம். அமுதம் அருளும் குழலியான மனோன்மணி அதுவாக நின்ற ஈசனுடன் கலவியுள் சேர்வது அறிவை அறிந்து செய்யும் யோக சக்தியினால் தான். பாடல் எண் 1172. யோக சக்தி ஒளிப்பிடம் தானாகும், யோக சக்தி ஒளி முகந்தெற்காகும், யோக சக்தி உதர நடுவாகும், யோக சக்தி தாழ் உத்தரந்தேரே. யோகத்தை அருளும் நல்ல சக்தி ஒளியையே பீடமாக கொண்டு திகழ்கின்றார். அந்த யோக நற்சக்தி ஒளி பொருந்திய முகம் தென்பகுதி என்ற வலக்கண்ணின் தெற்காகும். அவள் நின்று யோகத்தை காட்டும் இடம் உந்தி கமலத்தின் நடுவாகும். அந்த யோக சக்தியின் திருவடிகளே உன்னை உண்மை நிலைக்கு உயர்த்தும் உத்தமமான வழி என்பதை உணர்ந்து யோக நிலையில் வென்று அப்பராசக்தி தாழ் சேர்ந்து உய்வடைவீரே. பாடல் எண் 1173. தேர்ந்தெழும் மேலாம் சிவனங்கியோடுற வார்ந்தெழு மாயையும் மந்தமதாய் நிற்கும் ஓர்ந்தெழு விந்துவும் நாதவும் ஓங்கிட கூர்ந்தெழுகின்றனல் கோள்வளைத்தானே. யோக சக்தியின் அருளால் வாசியினில் தேர்ந்து மேல் எழும்பி சிவசோதியில் சேர்ந்துவிட்டால் ஒழுகும் இயல்புடைய மாயையும் தன் வீரியம் இழந்து அடங்கி போய் நிற்கும். ஆராய்ந்து அறியப்படும் விந்துவும் நாதமும் ஓங்கி ஒளியும் ஒளியும் சேர்ந்து கூறிய சுழுமுனையில் நின்று தவம் செய்வார்க்கு அங்கே அழகிய வளையல் அணிந்த கைகளுடன் அபயம் கொடுத்து அருள் புரிவாள் அன்னை பராசக்தி. பாடல் எண் 1174. தானனவாரிட்ட தாம்பரை குன்மிசை தானனவாறு மீரேலும் சமக்கலை தானன விந்து சகமே பரமெனும் தானாம் பரவாதனை எனத்தக்கதே.
எல்லாம் தானாகி நிற்கின்ற பராசக்தி 6 ஆதாரங்களிலும் 8ஆன அகாரத்திலும் இடம் கொண்டு அட்டாக யோக நிலைகளில் நின்று விளங்குவாள். தானே 6 சமயங்களின் வழியாகவும் 14 உலகங்களின் சமமான கலையாகவும் விளங்கிடுவாள். தானே நாதமாகி விந்துவுடன் கலந்து ஒளியாக நின்றிடுவாள். சகமே சக்தி மயமாகி பரம்பொருளுமாகி பரத்திலும் அவளே கலந்திருப்பாள். இப்படி சக்தி சிவமாகும் நிலையே பரவாதனை எனும் தக்க தவமாகும். பாடல் எண் 1175. தக்க பராவித்தை தானிருப்பானேலில் தக்கெழுமோருத்திரஞ் சொல்ல சொல்லவே மிக்கிடும் என் சக்தி வெண்ணிற முக்கண்ணி தொக்க கதையோடு தொன்முத்திரையாலே. அனைத்திலும் தக்க பராவித்தை என்பது 27 கோடுகளை கொண்ட 40 முக்கோணங்களை உடைய ஸ்ரீ சக்கரமாகும். அதன் நடுவில் பிந்துவாக நின்ற ஓரெழுத்தில் ஹ்ரீம் எனும் ருத்திரத்தை சொல்ல சொல்ல 8 சக்திகளும் அச்சக்கரத்தில் வெளிப்படுவர். வெண்ணிற முக்கண்ணியாகிய பராசக்தி கதையும் அபய வரத முத்திரையும் காட்டி ஸ்ரீ சக்கரத்தில் நின்று மனோன்மணியாய் அருள் புரிவாளே. பாடல் எண் 1176. முத்திரை மூன்றின் முடிந்த மெய்ஞானத்தால் அத்துவமாயல்ல லாய சகலத்தன் வைத்த பராபரநாய பராபரை சக்தியும் ஆனந்த சக்தியும் கொங்கே. அன்னை அபயவரத முத்திரை காட்டும் மூன்றிலேயே முழுமையான மெய்ஞானத்தை உணர்த்துகின்றாள். அவன் காட்டும் மூன்றும் அன்பு, அறிவு, ஆற்றல் என்ற ஞானத்தையே அறிவுறுத்துகின்றாள். அத்வைத தத்துவமாய் அது அல்லாத தத்துவமாய் சகலமாகவும் விளங்குபவள் அப்பராசக்தியே. அவளே பரமான பரம்பொருளை தன்னிடமே கொண்ட பராபரை சக்தியே அனைத்திலும் ஆதாரமாய் இருந்து ஆனந்த சக்தியாக மலரின் மனம் போல் உயிர்களுக்கு இன்பத்தை கொடுக்கின்றாள். பாடல் எண் 1177. கொங்கின்ற கொம்பின் குறும்பை குழாங்கண்ணி பொங்கிய குங்குமத் தொழி பொருந்தினல் அங்குச பாசமெனும் அகிலங்கனி தங்கும் அவள் மனை தானறிவாயே. மலர்கொடி போன்ற இடையை உடைய எவராலும் தொட இயலாத அழகிய முளை போன்று குழாவிக் கொண்டிருக்கும் வாழைக்கண்ணி சிவந்து விளங்கும் குங்கும நிறம் கொண்ட திருமேனியை கொண்டவள். அங்கே ஒளியாக பொருந்தி இருப்பவளே அப்பராசக்தி. அங்குச பாசங்களை அழகிய கைகளில் தாங்கி நிற்கும் அப்பராசக்தி அகிலமெங்கும் ஆட்சி செய்யும் அருந்தவநாயகி. அத்தாய் விரும்பி தங்குமிடம் மெய் அன்பர்களின் உள்ளம் எனும் வீடே என்பதை அறிவாயாக. பாடல் எண் 1178.
வாயு மனமும் கடந்த மனோன்மணி பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை ஆயும் அறிவும் கடந்த அரணுக்கு தாயும் மகளும் நல் தாரமுமாமே. வாய்வாக நின்ற ஆன்மாவையும் ஆகாயமாகி நின்ற மனத்தையும் கடந்து உயிர்ப்பாற்றலுக்கும் நினைவாற்றலுக்கும் அப்பால் நிற்பவளே மனோன்மணி தாய். பேய்களும் பூதங்களும் பெரிதும் அவளை வணங்குவதால் அவைகளை தன் படைகளாக்கி கொண்டவள் அப்பெண்ணில் நல்லாள். ஆராய்ந்து அறிகின்ற அறிவையும் கடந்த ஈசனுக்கு தாயும் அவளே, மகளும் அவளே, நம் நல் மனையாட்டியும் அவளே. சக்தி தத்துவத்திலிருந்தே சதாக்கிய தத்துவ வாசியான சதாசிவனான அரண் தோன்றுவான். ஆதலால் ஈசனுக்கு தாய் சிவ தத்துவத்தில் இருந்தே சக்தி தத்துவம் தோன்றுகிறது. ஆதலால் ஈசனுக்கு மகள் சக்தி தத்துவத்தில் சிவனுடன் கூடியிருந்தே உலகமும் உயிர்களும் தோன்ற காரணமாய் உள்ளாள். ஆதலால் ஈசனுக்கு நல்ல மனைவியாகவும் இருக்கின்றாள் அப்பராசக்தி அன்னை. பாடல் எண் 1179. தாரமுமாகுவள் தத்துவமாய் நிற்பல் காரண காரியமாகும் களைப்பினல் புரண விந்து பொதிந்த புராதனி பாரளவாந்திசை பத்துடையாளே. பராசக்தியே ஈசனுக்கு மனைவியாவாள். சக்தி தத்துவமாய் நின்று நாத விந்துவை தோற்றுவித்து அதிலும் நிற்பாள். சிவத்துடன் கூடிய நிலையில் அனைத்துக்கும் காரணியாகவும் படைப்பை நடத்த பிரிந்த போது சிவத்தின் காரியமாகவும் அப்பராசக்தியே நிற்பாள். பூரண பரம்பொருளாகி விந்துவினுள் பொருந்தியுள்ள பழமைக்கெல்லாம் பழமையான புராதனி அண்டங்களின் 10 திசைகளையும் உடைமையாக கொண்டு விளங்குபவளே பராசக்தி. பாடல் எண் 1180. 10 முகமுடையாள் நம் பராசக்தி வைத்தனலாரங்க நாளுடன் தான் வேதம் ஒத்தன நாதாரம் ஒன்றுடன் ஓங்கியே நித்தமாய் நின்றாளெம் நேரிலை கூரே. 10 முகமுடையவள் நம் பராசக்தி. 6 சமயங்களையும் 4 வேதங்களையும் நமக்கருளி அதன் உட்பொருளாக நின்றவள் நம் பராசக்தி. நம்முள் ஒத்து இருந்து சகச தலத்தில் ஈசனுடன் ஒன்றாகி ஓங்கார பொருளாகி நித்தியமாய் நின்றுள்ளாள் எம் நேரிலே யாழாம் பராசக்தி. இவளை சத்தியமான மெய்ப்பொருள் என்பதை கூர்ந்து அறிந்து அறிந்து கொள். அவள் 10ஆம் வாசல் எனும் சுழுமுனையின் உச்சியிலே நிற்பதை உணர்ந்து அம்மனோன்மணி தாயின் மலரடி பற்றி கொள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.